குங்குமம் என்பது இந்து மதத்தில் குறிப்பாக பெண்களால் நெற்றியில் அணியப்படும் ஒரு புனித பொருளாகும். இது சக்தியின் அடையாளமாகவும் தெய்வீக ஆற்றலின் வெளிப்பாடாகவும் கருதப்படுகிறது. குங்குமம் ஆதிபரா சக்தியின் அனைத்துலகையும் ஆளும் தாய் தெய்வத்தின் வடிவமாகும். குங்குமத்தின் சிவப்பு நிறம் சக்தியின் வடிவமான துர்க்கை, லட்சுமி மற்றும் சரஸ்வதி போன்ற தேவியரின் வீரம், செழிப்பு மற்றும் அன்பின் வெளிப்பாடாகும். திருமணமான பெண்கள் குங்குமம் அணிவது தங்கள் கணவரின் நீண்ட ஆயுள் மற்றும் நலனுக்காக தேவியின் ஆசீர்வாதத்தை பெறுவதாகும். குங்குமம் மங்கள சின்னங்களில் முதன்மையானது. சிவப்பு நிறம் உயிர் சக்தியை குறிக்கும் இரத்தத்தின் நிறமாகும். உடலில் பாயும் உயிர் சக்தியாக தேவியின் ஆற்றல் விளங்குகிறது. குங்குமம் வைக்கப்படும் இடம் நெற்றிப்பொட்டின் நடுவில் உள்ள ஆக்ஞா சக்கரம் எனப்படுகிறது. இது ஆறாவது சக்கரம் மற்றும் உள் உணர்வு, தெளிந்த அறிவு மற்றும் மன ஒருமைப்பாட்டின் மையமாக கருதப்படுகிறது. இந்த மையத்தில் குங்குமம் வைக்கும்போது அது மூளையின் கட்டளைகளை தாங்கும் சக்தியை மேம்படுத்துகிறது. இதனால் குங்குமம் சக்தியின் அடையாளமாகிறது. குங்குமத்தின் ஒரு முக்கிய மூலப்பொருளான மஞ்சள் நிறம் உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்தவும் மனதை அமைதிப்படுத்தவும் காரணமாகிறது. உடல் சூட்டினால் ஏற்படும் தலைவலியை தடுக்கவும் குங்குமம் பெருமருந்தாகவே இருக்கிறது. நெற்றி பொட்டு வழியாக உடலுக்குள் நுழையும் எதிர்மறை ஆற்றல்களை குங்குமம் தடுப்பதோடு நேர்மறை எண்ணங்கள் மற்றும் ஆற்றல்களை உடலில் தக்க வைக்கிறது. குங்குமம் எல்லா வகையான சுப காரியங்களிலும், அதாவது திருமணம், பூஜை, பண்டிகைகளில் குங்குமத்திற்கு தனி இடம் உண்டு. இது மங்களம் மற்றும் செழிப்பின் அடையாளமாகும். கோயில்களில், வீடுகளில் இறை வழிபாட்டின் போது மற்றும் விருந்தினர்களை வரவேற்கும் போது குங்குமம் பிரசாதமாகவோ அல்லது அடையாளமாகவோ வழங்குவது பரிசுத்தமான மரியாதையை குறிக்கிறது. குங்குமம் தீய பார்வைகளை, அதாவது திருஷ்டிகளை நீக்கக்கூடிய சக்தி கொண்டது. சிவந்த குங்குமமானது போரில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு நெற்றியில் வெற்றி திலகமாக அணியப்படுகிறது. தைரியம் மற்றும் வெற்றியின் சின்னமாக குங்குமம் உள்ளது. குங்குமம் என்பது ஆதிபரா சக்தியின் ஆற்றலையும் பெண்களின் புனிதத்தன்மையையும் ஆக்ஞா சக்கரத்தின் விழிப்புணர்வையும் ஒரு சேர குறிக்கும் தெய்வத்தின் பொக்கிசமாகும். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம்.